தமிழர் நீதி கட்சி ஏர் உழவர் சங்கம் சார்பில் வல்லம் கிராமத்தில் சமத்துவ பொங்கல் விழா, மாணவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கி கொண்டாட்டம். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே உள்ள வல்லம் கிராமத்தில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி முன்னாள் இந்நாள் மாணவர்கள் மற்றும் தமிழர் நீதி கட்சி ஏர் உழவர் சங்கம் இணைந்து சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. தமிழர் நீதி கட்சி ஏர் உழவர் சங்கத்தின் நிறுவனர் தலைவர் சுபா இளவரசன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சமத்துவ உணர்வுடன் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்து கொண்டாடினர். விழாவின் ஒரு பகுதியாக பொதுமக்களுக்கு மாங்கன்றுகள், பலாக்கன்றுகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான மரக்கன்றுகள், கரும்புகள் மற்றும் நாள்காட்டிகள் வழங்கப்பட்டன. மேலும் தை பொங்கலை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மாங்கன்றுகள், பலாக்கன்றுகள், பேனா உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டன. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கத்துடன் ஒவ்வொரு ஆண்டும் மரக்கன்றுகளை வழங்கி வரும் இந்த முயற்சி பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் இந்நாள் மாணவர்கள், விவசாயிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சமத்துவம், ஒற்றுமை ஆகியவற்றை வலியுறுத்தும் வகையில் விழாவை நடத்தி சிறப்பித்தனர்.